அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஸ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். சதக் ரஹ்மானுர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் தேசிய தௌஹீது கூட்டமைப்பின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய தொண்டி தௌஹீத் பேரவை சார்பாக கடந்த ரமலான் மாதம் முழுவதும் வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான முறையில் பதிலளித்த சகோதர சகோதரிகளுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்குவிக்கும் நிகழ்ச்சியாகவும், அதன் மூலமாக மார்க்கத்தின் சில தகவல்களை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்கிற சொற்பொழிவு தெருமுனை பொதுக்கூட்டமாகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த மார்க்கத்தை குறித்து நாம் அறிந்து கொள்வதற்காகவும் இன்ன பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்காகவும் அந்த மார்க்கத்தை அறிவதிலே நாம் முனைப்பு காட்டினால்தான் நாமும் இந்த மார்க்கத்தை குறித்து அறிந்து கொள்ள முடியும், இந்த மார்க்கத்தை பிற மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பிக்க முடியும் என்கிற அந்த சரியான புரிதலோடு இது போன்ற நிகழ்ச்சிகளை நம்முடைய அமைப்பு சார்பாக நாம் முன்னெடுத்து வருகிறோம். கடந்த வருடங்களை விட இந்த வருடம் அதிகமான பெண்கள் அதிகம் அதிகமாக முனைப்பு காட்டி இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று தம்முடைய பதில்களை, கேள்விக்கான பதில்களை பல தேடுதல்களோடு முன்வைத்த விஷயங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அதிலே குறிப்பிட்ட சில சகோதர சகோதரிகளை தவிர நம்முடைய கேள்விகள் மார்க்கத்தை குறித்து நாம் அதிகம் அதிகமாக அறிந்து கொள்வதற்கு மக்கள் முனைப்பு காட்ட வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே கேள்விகள் எடுக்கப்படுகிறது. இதிலே கலந்து கொள்ளக்கூடிய, இதிலே கலந்து கொண்டு பதிலளிக்கக்கூடிய மக்கள் நாம் பதில்களை பிற சகோதரியிடத்தில், நம்முடைய சொந்த பந்தங்களிடத்தில் கேட்டு அந்த பதிலை பதிலாக அளிப்போம் என்கிற முனைப்போடு வெகு சில மக்கள் நம்முடைய நோக்கத்தை அறிந்து கொள்ளாதவர்களாக செயல்படுவதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் மக்களெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், மார்க்கத்தை குறித்து அறிந்து கொள்வதற்கு ஏராளமான தகவல்கள் மார்க்கத்திலே கொட்டி கிடக்கின்றன. மார்க்கத்தை நாம் செயல்படுத்துகிறோம் என்றால் அந்த மார்க்கத்தை குறித்து சரியான புரிதலோடு நாம் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு புரிதலோடு இருக்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டானே, குல் ஹாதிஹி சபீலி அது இலல்லாஹ் அலா பஷீரத்தின் அனா வ மனித்தபஅனி வ சுப்ஹானல்லாஹ் வமா அனா மினல் முஷ்ரிகீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் மக்களிடத்தில் கூறச் சொல்கிறான், நபியே நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுங்கள், இதுவே எனது பாதை, இந்த தெளிவான எனது பாதையில் தெளிவான விளக்கத்தில் இருந்து கொண்டு நான் அல்லாஹுவை நோக்கி மக்களை அழைக்கிறேன். நானும் என்னுடைய இந்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்களும் தெளிவான விளக்கத்தில் இருந்து கொண்டு அல்லாஹுவை துதித்தவர்களாக, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன், நாங்கள் இணை கற்பிப்பவர்கள் இல்லை என்பதை புதுமை முழுமையான விளக்கத்தோடு இருந்து கொண்டு மக்களை அல்லாஹுவை நோக்கி அழைக்கிறோம். அப்ப நம்முடைய மார்க்கம், நம்முடைய பாதை இதுதான் என்று தெளிவான புரிதலோடு இருந்து கொண்டு அல்லாஹுவை தூயவன் என்பது அந்த துதித்தலோடு அல்லாஹுவை அறிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை குறித்து தெரிந்து கொண்டு கேட்பவர்கள் கேள்வி கேட்கும் போது அந்த கேள்விகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்களாக இருந்து மக்களை இந்த மார்க்கத்தை நோக்கி அழைக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அப்ப மார்க்கத்தை நோக்கி நாம் அறிந்து கொள்வதற்கு அக்கறை காட்ட வேண்டும். மார்க்கத்தில் என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். ஒரு கேள்வி நம்மிடையே வைக்கப்பட்டால் அந்த கேள்விக்கு என்ன பதில் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து ஆராய்ந்து தெரிந்து கொண்டால்தான் அதை பிற மக்களுக்கு சொல்லும் போது நாம் புரிந்து கொண்ட அடிப்படையில் தெளிவாக மக்களுக்கு விளக்க முடியும். சில அறிஞர்களுடைய விளக்கத்தை பார்க்கிறோம். பார்த்த உடனேயே கேள்வி கேட்டவர்கள் அந்த விளக்கத்தை கேட்ட உடனேயே முகமலர்ச்சியோடு இந்த மார்க்கத்தை ஆற தழுவிக்கொள்பவர்களாக மாறி போறதை பார்க்கிறோம். ஏன்? மார்க்கத்தில் அவர்கள் கேட்கிற கேள்விக்கு என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற அந்த தெளிவான விளக்கத்தை மக்களிடத்தில் முன்வைக்கும் போது இந்த மார்க்கத்தை சரியான புரிதலோடு விளங்கிக் கொள்பவர்களாக நம்முடைய விளக்கத்தை கேட்பவர்கள் விளங்கிக் கொள்கிற சூழலை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சியை எதுக்கு வைக்கிறது? இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு பரிசளித்து எதற்காக ஊக்குவிப்பது? நாமோ கேட்கப்படுகிற கேள்விக்கு என்ன பதில் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சமூகத்தை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டால் அந்த சமூகத்திலே இருக்கிற அந்த கேள்விக்கான பதில் என்ன என்பதை குறித்து தேடுதலோடு இருக்க வேண்டும். மார்க்கத்தினுடைய அடிப்படை கூட அறியாத பலரை நாம் பார்க்கிறோம். முஸ்லிம்னு சொல்லுவாங்க, தன்னை முப்பது நாற்பது ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் முஸ்லீம் என்று பிற மக்கள் மத்தியிலே அறிவித்து வாழ்வார்கள். அப்படி வாழக்கூடிய மக்களாக இருந்தும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்ன என்றால், இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஆதாரங்கள் என்ன என்றால் தெரியாதவர்களாக இருப்பார்கள். முஸ்லீம்னு சொல்றீங்களே, முஸ்லிம்கள் எதை பின்பற்றணும் என்று கேட்டால் அதற்கு முறையான விளக்கம் தெரியாதவர்களாக. முஸ்லீம் என்றால் இறைவனிடத்தில் இருந்து அருளப்பட்ட வஹியை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த பூமிக்கு இறக்கும் போது ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடத்தில் இருந்து உங்களுக்கு அறிவிப்பு வரும், செய்தி வரும், அந்த செய்தியை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னானே, அந்த கட்டளை தான் நமக்கு. அல்லாஹ்விடத்தில் இருந்து வந்த அறிவிப்பின் அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தின் மத்தியிலே குர்ஆனை முன்வைத்தார்கள். அந்த குர்ஆனுக்கு விளக்க உரையாக அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்வதை போன்று வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியுன் யுஹா. இந்த முஹம்மது அல்லாஹ்விடத்தில் இருந்து அறிவிக்கப்படுகிற செய்தியை தவிர வேறு எதையும் பேச மாட்டார். அவர் மனோ இச்சைப்படி எதையும் உங்களிடத்தில் மார்க்கம் என்று கூற மாட்டார் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த வஹியின் அடிப்படையிலே, வேத அறிவிப்பின் அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்த இன்றைக்கும் நபிமொழிகளாக ரசூலுல்லாஹ்வினுடைய சொல் செயல் அங்கீகாரமாக குர்ஆனுக்கு முரண்படாத, குர்ஆனை போன்று குர்ஆனுக்கு முரண்படாத மற்றொரு வகையாக அடுத்த நிலையில் இருக்கிற ஆதாரமாக இருக்கிற ஹதீஸ், இந்த இரண்டும் தான் முஸ்லிம்கள் பின்பற்றுவதற்காக அல்லாஹுவால் வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படை ஆதாரங்கள். இதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொல்கிற விளக்கம் கூட தெரியாதவர்களாக பலர் இருப்பதை பார்க்கிறோம். அறுபது வயசா இருக்கும், நான் அல்லாஹுவை நம்புகிறேன், ஆமன்து பில்லா சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குதா இல்லையா? பிற சமுதாய மக்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லையே, உருவமற்ற இறைவனை, உருவமற்ற அல்லாஹுவை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அது உண்மையா? அல்லாஹ் அப்படியா சொல்றான்? அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய உருவத்தை இந்த உலகத்தில் இருக்கிற யாரும் பார்க்க முடியாது என்று சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உருவத்தை காண வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்த போது அல்லாஹ் சொன்னா, என்னுடைய உருவத்தை, என்னுடைய உருவத்தினுடைய பிம்பமாக இருக்கக்கூடிய ஒளியை இந்த மலையின் மீது பாய்ச்சுகிறேன், அது அந்த இடத்துல இருந்தா உங்களால் என்ன பார்க்க முடியும், இல்லைண்டா பார்க்க முடியாது. அந்த மலை வெடிச்சு சிதறியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூர்ச்சையானார்கள். புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லாஹுவை இந்த உலகத்தில் நம்மால் பார்க்க முடியாது. அல்லாஹுவை உலகத்தில் பார்க்க முடியாதுண்டா அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, நம்மளால பார்க்க முடியாது. தன்னுடைய சாயலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கண்டா, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, அதனாலதான் ஒரு சாயல் இருக்கு. அல்லாஹ் இப்படி இருப்பான்னு நம்மளால கற்பனை பண்ண முடியாது, ஆனா அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு. அல்லாஹ் மறுமை நாளில் அர்ஷின் மீது அமர்ந்தவனாக எட்டு மலக்குமார்கள் புடைசூழ அந்த அர்ஷை சுமந்தவர்களாக அல்லாஹ் மறுமை நாளில் தீர்ப்பளிப்பதற்காக மாலிகி யௌமித்தீன், அந்த தீர்ப்பினாலினுடைய அதிபதி அல்லாஹ் வருவான் என்றால் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, அதை நம்மளால் இந்த உலகத்தில் பார்க்க முடியாது, கற்பனை செய்ய முடியாது.
சுவர்க்கவாசிகள் அல்லாஹுவை பார்ப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பதினாலாம் பக்கத்து நிலவு இருக்க முழு நிலவு, அந்த நிலவை எப்படி களங்கமற யாரும் சர்ச்சை செய்யாமல் யாரும் முண்டியடிக்காமல் தெளிவாக பார்க்கிறீர்களோ அப்படி அல்லாஹுடைய உருவத்தை அல்லாஹ்வுடைய முகத்தை மறுமை நாளில் சுவர்க்கவாசிகள் பார்ப்பீர்கள் என்றார்கள். அப்ப அல்லாஹ்க்கு உருவம் இருக்கு. ஆனா அல்லாஹுடைய உருவத்தை நம்முடைய மூளையால் கற்பனை செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய உருவத்தை இந்த சாயலில் இருக்கும் என்று நம்மளால் வரைய முடியாது, வகைப்படுத்த முடியாது. ஆனா அல்லாஹ்க்கு உருவம் இருக்கு. அப்ப மார்க்கம் சொல்லுகிற இது போன்ற தகவல்களை அறியாமல் இருக்கிற மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பேசிக் அடிப்படை. அல்லாஹுவை நம்புகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதா இல்லையா என்பதை குறித்த புரிதலோடு நம்பணும். இதையெல்லாம் தெளிவுபடுத்தும் விதமாகத்தான் உங்களுக்கு கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. அதற்கு பதிலளிக்கணும்னா நம்ம மார்க்கத்தின்படி தேடணும். மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தகவல்களை அறிந்து நாமோ இன்ன பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்பவர்களாக இருக்கணும். அந்த புரிதலோடு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை அணுகியவர்கள் ஏராளம். அதுல சில மக்கள் கோட்டை விட்டவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் வரும் காலத்திலே சரியான புரிதலோடு கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை இன்ன பிற மார்க்கம் சம்பந்தமான நிகழ்வுகளை அணுகி மார்க்கத்தை நாமும் தெளிவாக கற்றுக்கொண்டு இன்ன பிற மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பிக்கணும். நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும் என்கிற முனைப்போடு செயல்படக்கூடிய நல்ல மக்களாக நாமெல்லாம் இருக்க வேண்டும். இங்கே அடுத்தடுத்து சொல்லப்படக்கூடிய தகவல்கள் பெற்றோர்களுடைய கடமை குறித்து, பிள்ளைகளுடைய கடமை உரிமைகள் குறித்தெல்லாம் சொல்லப்பட இருக்கிறது. பெண்கள் தன்னுடைய கேடயங்கள் குறித்து சரியான முறையில் விளங்க வேண்டும் என்கிற விஷயங்கள் எல்லாம் விளக்கப்பட இருக்கிறது. அதையெல்லாம் மிக கவனமாக கேட்டு அந்த விஷயங்களை இன்னபிற மக்களுக்கு சொல்கிற அறிவை பெறக்கூடிய வகையில் கவனிக்கக்கூடியவர்களாக இருந்து இந்த நிகழ்ச்சியை அழகுற அமைக்கிறதுக்கு நம்மளால் ஆன ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.